Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தாமரையும் சாவித்திரியும் கிடந்து புலம்பு புலம்புன்னு புலம்பி தீத்துக்கிட்டு இருக்காங்க. தாமரை வந்துட்டு, அம்மா என்னம்மா வீடு இது, அந்த வீட்டில் வசதியாகவே இருந்துட்டு இப்போ இந்த ஓட்டு வீட்டுக்கு வந்து இருக்கோம், ஏசியும் இல்லை ஒன்றும் இல்லை, வேர்த்து ஊத்துது, தூங்கவே முடியல, ஏம்மா இப்படி நமக்கு நடக்குது, இதெல்லாம் தலையெழுத்தாமா, நம்ம ஏம்மா இந்த வீட்டில் வந்து இருக்கணும், என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நம்ம எப்பம்மா அந்த வீட்டுக்கு போவோம், இல்லை அப்பா கிட்டையாவது நீ சொல்லு, நம்ம வேற வீட்டுக்கு எதுக்காவது போவோம், நமக்கு என்ன சொத்து பத்து இல்லாமலாம் இந்த வீட்டில் வந்து இருக்கோம், அப்பா கிட்ட சொன்னா இன்னும் எவ்வளோ பெரிய வீடே நம்ம பேரில் எழுதி வைப்பாரு, அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சின்னு வையி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை சொல்லவும், அடியே தாமரை, இந்த விஷயம் மட்டும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், நம்ம போட்ட திட்டம் எல்லாம் வீணா போயிடும், அதனால தான் உங்க அப்பா காதுக்கு போகக்கூடாதுன்னு நான் எதையும் சொல்லலை, நீ வேற எதையும் கெடுத்து விட்டு தொலைஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், சரிம்மா நம்ம எப்போ அந்த வீட்டுக்கு போவோம், என்னால் இந்த வீட்டில் இன்னும் ஒரு நாள் கூட இருக்க முடியாது, ஏசியும் இல்லை ஒன்றும் இல்லை, எங்கே பார்த்தாலும் வேத்து ஊற்றிக்கிட்டு இருக்கு, சாப்பாடும் சரியில்லை, அந்த வீட்டில் வசதியாகவே வாழ்ந்துட்டு இப்போ திடீர்னு வந்து இந்த ஓட்டு வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொன்னால் எப்படிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை புலம்பவும், இங்கே சாவித்திரி வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கொடி, எப்படியாவது நாளைக்கு பஞ்சாயத்தை கூட்டி நம்மளுக்கு ஒரு வழி தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னது பஞ்சாயத்தை கூட்ட போறியா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், ஆமாடி கலகம் பிறந்தாதான் நியாயம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் நமக்கு நியாயம் கிடைக்கணும்னா கண்டிப்பாக கலகத்தை மூட்டணும், எங்கள் அண்ணன் பேருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதனால கண்டிப்பாக எங்கள் அண்ணன் பேர்லேயே நாளைக்கு நான் பஞ்சாயத்தை கூட்டுறேன், பஞ்சாயத்து மூலமாக ஊரறிய உலகறிய உன்னை சேது கெடுத்துட்டாங்கிற விஷயம் தெரிஞ்சே ஆகணும், 4 பேருக்கு மத்தியில் இருந்த விஷயம் ஊர் முழுக்க தெரிஞ்சாதான் அந்த ராஜாங்கத்தோடைய பேரு புகழ் மான மரியாதை எல்லாம் போகும், நம்மளை வீட்டை விட்டு துரத்திட்டு அந்த ராஜாங்கம் மட்டும் சந்தோஷமா இருக்கலாமா? இதுல முக்கியமான ஒரு வில்லி அப்படின்னா அது அந்த ஈஸ்வரி மதினி தான். அந்த ஈஸ்வரி கிட்ட நான் எவ்வளவு கெஞ்சிருப்பேன், என் மகளுக்கு வாழ்க்கை பிச்சை போடுங்க மதினி அப்படின்னு சொல்லி அவகிட்ட நான் காலில் விழுந்து மடியேந்தி பிச்சை கேட்குற மாதிரி அவ்வளவு நாடகம் நடத்தியிருக்கேன். ஆனால் கடைசி நிமிஷத்துல வந்து உன் கல்யாணத்தை நிப்பாட்டினதே அவதானே. அவ நினைச்சிருந்தா செல்லப்பாண்டி ஃபோன் பண்ணும்போது ஃபோனை எடுக்காம இருந்திருக்கலாம்ல, சேதுவும் உன் கழுத்துல தாலி கட்டியிருப்பான். செல்லப்பாண்டி ஃபோன் பண்ணி அந்த ஃபோனை இவ எடுத்து கடைசியில் வந்து கொஞ்ச நேரத்துக்கு கல்யாணத்தை நிப்பாட்டி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்லப்பாண்டிக்கு ஆதரவாக இவ தானே பேசினா, முதல்ல அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும், நம்மளை அந்த வீட்டை விட்டு துரத்தியாச்சின்னு சொல்லி அவ அந்த வீட்டில் ரொம்ப பகுமானமாக இருந்துக்கிட்டு இருக்கா.
ஆனா அவளை அந்த வீட்டில் வாழவே விடக்கூடாது, அவளை அந்த வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு நம்ம அந்த வீட்டுக்குள்ள போகணும். சேது உன் கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறமா அந்த ஈஸ்வரியை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், சரிம்மா நாளைக்கு பஞ்சாயத்தை கூட்டுனா நமக்கு எதுவும் பிரச்சனை ஆயிராதே அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், அதெல்லாம் எதுவும் பிரச்சனை வராதுடி, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து மறுநாள் காலையில ஆயிருது. சாவித்திரி வந்து சித்தப்பா கிட்ட, சித்தப்பா நான் அண்ணன் பேர்ல பஞ்சாயத்தை கூட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பா கேட்கிறாரு. ஆமா சித்தப்பா, என் மகளுக்கு நியாயம் கிடைக்கணும்னா நான் தானே ஏதாவது பண்ணியாகணும். அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எங்களை துரத்தி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியா இருக்காங்க. அப்ப என் மகளுடைய வாழ்க்கைக்கு என்ன வழி? என் மக போலீஸுக்கு ஃபோன் பண்ண போய் தான் எங்க அண்ணனை போலீஸு கைது பண்ணாங்க. அதை நான் இல்லைன்னு சொல்லலை, ஒத்துக்கிறேன். அதுக்கு தான் எங்கள் அண்ணன் என்னை வீட்டை விட்டு துரத்திருச்சே. ஆனால் என் மகளோட வாழ்க்கைக்கு என்ன வழி? என் மகளை சேது கெடுத்துட்டான். இப்படி கெட்டு போனவளை யார் கட்டிக்கிடுவா? யார் வந்து என் மக கழுத்துல தாலி கட்டுவா? என் மகளுக்கு ஒரு வாழ்க்கை வேணும். அவளை இப்படியே நான் வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? ஒன்று என் மக கழுத்துல சேது தாலி கட்டியே ஆகணும். அப்படி இல்லையா மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள எங்க அண்ணன் எங்களை சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லவும், இங்க சித்தப்பா வந்துட்டு ராஜாங்கத்துக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி சாவித்திரி உன் பேர்ல பஞ்சாயத்தை கூட்ட போறாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பா சொல்லவும் அங்க ராஜாங்கத்துக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. என்ன சித்தப்பா என்ன சொல்றீங்க, அவளுக்கு அந்த அளவுக்கு திமிர் கூடி போச்சான்னு சொல்லி ராஜாங்கம் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு.